ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வாங்க பெப்பர் சிக்கன் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துக்குவோம். சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ நாட்டுக்கோழி சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது நாட்டுக்கோழி எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு கப்பு 100 ml தயிர், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன் போட்டு கலந்து வச்சுருக்கேன். ஒரு மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இதில் வந்து மிளகு நல்லா வெறுவா நல்லா வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் ஒரு 100 கிராம் இருக்கும். தக்காளி ஒரே ஒரு தக்காளி. அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள். மிளகாத்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன். இப்போ ஒரு வாணலில் ஒரு கடாய், நல்லா இரும்பு கடாய், நல்லா கனமானது. அதில் வந்து ஒரு பட்டை, ஒரு லவங்கம் போட்டு தாளிச்சிருக்கேன். இந்த மாதிரி இரும்பு சட்டியில் செய்யும்போது நமக்கு அயன் சத்து குறைவாக உள்ளவங்க இந்த மாதிரி இரும்பு கடாயில் சமைச்சு சாப்பிடுங்க, நமக்கு அயன் சத்து கிடைக்கும். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ இந்த நறுக்குன வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. ஏற்கனவே அதில் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இந்த தக்காளி, பச்சை மிளகாய். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிருச்சு. இப்போ இந்த ஊற வச்சு சிக்கன் எடுத்து போட்டுடலாம். இப்போ மிளகாத்தூள், மல்லித்தூள் இது எல்லாம் போட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. சிக்கனுக்கு எவ்வளோ தேவையோ. தண்ணி நான் ஊற்றலை, அதே அந்த சிக்கன்லேயே இருந்த தண்ணி விட்டுருக்கு. பாத்திரத்தில் சமைச்சோம்னா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக நான் பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இப்போ இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நாட்டுக்கோழி எப்படி வேகிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். இது வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம கடைசியாக மிளகு, ஆனால் தக்காளி ஒரே தக்காளி தான் போடணும். தயிரில் வேறு தயிர் போட்டிருக்கோம், அதனால் புளிப்பு இருக்கும், பார்த்துக்கோங்க. ஆனால் புளிப்பு இல்லாத தயிராக போடுங்க. இப்போ இதை மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. வெந்து அந்த தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு பாருங்க. இப்போ கடைசியாக இந்த மிளகு ஜீரகம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பொடியை போடுங்க. வெறும் மிளகு மாத்திரம் போடணுன்னாலும் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம் அப்படி போட்டுக்கோங்க. இதில் வந்து இந்த காரம் தான் இருக்கணும், வேறு மிளகாத்தூள் காரம்லாம் வரக்கூடாது. இந்த மிளகுத்தூள் காரம் மாத்திரம்தான் இருக்கணும். இப்போ காரம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட அந்த தூள் போட்டுக்கோங்க. போட்டு இப்போ நாட்டுக்கோழி மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். இதே அளவுகளோட செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள். Thank you.